வணக்கம் நண்பர்களே, வணக்கம். தினந்தோறும் ஜோதிட தகவல் நிகழ்ச்சியில் வேத ஜோதிடத்தில், அனுபவ ஜோதிடத்தில் தினந்தோறும் அனுபவ பதிவுகளை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அந்த வகையில் இன்று நாம் காண இருப்பது, இன்று நீங்கள் காண இருப்பது, கடக ராசியில் சனி பகவான் இருந்தால் உங்கள் ஜாதகத்தில், உங்கள் ஜாதகத்திலையோ, உங்கள் குழந்தைகளுடைய ஜாதகத்திலையோ, உங்கள் சகோதர சகோதரிகள் ஜாதகத்திலையோ, யார் ஜாதகத்தில் கடகத்தில் இல்லை உங்களை சந்திக்க வர்ற வாடிக்கையாளர்கள் ஜாதகத்திலையோ கடகத்தில் வந்து சனி பகவான் இருந்தார்னா எந்த மாதிரியான பலாபலன்களை தருவார் அப்படிங்கிறத தான் பார்க்கணும். கடகத்தில் சனி பகவான் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா, இந்த கடகம் அப்படிங்கிற ஒரு சந்திரனுடைய ராசியான ஆட்சி வீடாக கொண்ட கடகம்ங்கிறது திடீர்னு ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பை, அதிர்ஷ்ட கதவை தட்டும். அது முதல் முதல்ல தட்டும். அதாவது தொழில் சம்பந்தமான ஒரு நல்ல வாய்ப்புகள் வந்து இவங்களை தேடி வரும். யாரோ ஒருத்தர் வந்து ஒரு சொந்தக்காரரோ அல்லது ரிலேஷனோ அல்லது நண்பர்களோ யாராவது வந்து மாப்பிள்ளை நீ இந்த மாதிரி ஒரு தொழில் ஆரம்பி, இது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நான் ஹெல்ப் பண்ணுறேன், நீ இந்த தொழிலை ஆரம்பி, இந்த தொழில் ஆரம்பிச்சுன்னா நீ மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் ஆவ, உன்னால் ஜெயிக்க முடியும், சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு கடவுள் இந்த சந்திர பகவான் வந்து யாரோ ஒருத்தர் ரூபமாக வந்து தொழில் ஆரம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொழிலை கொண்டு வந்து வலிய வாலண்டியை கொண்டு வந்து ஒரு தொழிலை கொடுப்பாங்க. அப்போ அந்த வாய்ப்பு வரும்போதே அவங்க என்ன பண்ணணும்னா உடனடியாக அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். அந்த வாய்ப்பை உடனடியாக பயன்படுத்தி உடனே அந்த தொழிலை ஆரம்பித்தாங்கன்னா வாழ்க்கையில் செம்ம பீக்கில் போயிடுவாங்க. நல்ல ஒரு செல்வ வளம், செல்வாக்கு வளம் எல்லாமே கிடைஞ்சி வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த நிலைக்கு வர முடியும். அந்த தொழில் மிகப்பெரிய வளர்ச்சி அடையும். ஆனால் இவங்களுக்கு வந்த வாய்ப்பை வந்து தட்டி கழிச்சிட்டாங்க. அப்புறம் இப்போவே தொழில் தொடங்காட்டி என்ன, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொழிலை வந்து அவங்க தட்டி கழிச்சிட்டு அப்புறமா செய்யலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு விட்டுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தொழில் தொடங்குறதுக்குண்டான ஒரு வாய்ப்பே அவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அவங்கள தேடி வரவே வராது. அந்த வாய்ப்பு வந்து அவங்கள தேடி வரவே வராது. இவங்க வேணும்னு நினைக்கும் போது அது உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதனால் தொழில் சார்ந்த விஷயத்தில் தொழில் வேணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும் போது அந்த வாய்ப்பை உடனடியாக பயன்படுத்தி சக்ஸஸ் பண்ணிட்டா இந்த கடகத்தில் சனி பகவான் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் அது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமையும், மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அமையும். உதாரணமாக கடகத்தில் சனி பகவான் இருக்குது, இவங்களை தேடி ஒரு வாய்ப்பு, தொழில் சார்ந்த விஷயங்கள் மட்டும் இல்லாமல் ஒரு வேலை சார்ந்த விஷயம், இந்த வேலைக்கு ஒரு அப்ளிகேஷன் கொடுப்பா உனக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கேட்டதுன்னா உடனே போயிடணும். இப்போ எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 30 வருடத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா, 30 வருஷத்துக்கு முன்னால் எங்களை ஜாதகம் பார்க்க வந்தாங்க. அப்போ அவங்க வந்தப்போ அவர் கேட்ட ஒரு தகவல் என்னென்னா, நான் வந்து இன்னும் மேற்கொண்டு படிக்க விரும்புகிறேன், +2 தான் படிச்சிருக்கேன். இப்போ என்னை வந்து இவங்க டீச்சர் ட்ரைனிங் படிக்க சொல்கிறாங்க, நான் பிஎட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் இவங்க வந்து +2 முடிச்சுட்டு அப்படியே டீச்சர் ட்ரைனிங் படிக்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி இது படிக்கலாமா அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டில் பேரண்ட்ஸ் அவங்கெல்லாம் வந்து கேட்டாங்க. இவன் வந்து பொண்ணு வந்து உயர்கல்வி படிக்கணும், பிஎட்டு எம்எட்டு இந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறா. ஆனால் நாங்கள் வந்து இப்போ கரெக்டாக ஒருத்தர் வந்து அவங்க மாமா ஒருத்தர் வந்து +2 முடித்த கையோட டீச்சர் ட்ரைனிங் அப்படிங்கிற ஒரு ட்ரைனிங்கை முதல்ல முடிக்க சொல்லுங்கள், அதுக்கப்புறம் மற்ற படிப்பை படிக்கலாம், இது படித்தா உடனடியாக அவங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த அப்போ 30 வருஷத்துக்கு முன்னால் அப்படி சொல்ல, அப்புறம் நான் எங்கிட்ட வந்து அந்த ஜாதகத்தை கொடுத்து இது இப்படி பண்ணலாமான்னு கேட்க கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த கடகத்தில் அந்த கிரகம் இருக்கிறத பார்த்துட்டு நான் உடனே சனி பகவான் இருக்கிறத பார்த்துட்டு இது இந்த கல்வி குருவும் சனியும் சேர்க்கை விட்டு அந்த இடத்துல இருக்கிறாங்க. அதனால் நான் உடனே சொன்னேன், நீங்கள் உடனடியாக கண்டிப்பாக தொழிற்கல்வி படிக்க வச்சுருங்க, ஏன்னா அது படிக்க வச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பொண்ணுக்கு வேலை கிடச்சிரும், கவர்மெண்ட் அரசாங்க உத்தியோகம் கிடச்சிரும் அப்படின்னா. அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு போய் டீச்சர் ட்ரைனிங் முடித்தாங்க. முடித்த கையோடு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிருச்சு. அவங்க ஜாப்பில் செட்டில் ஆகி இன்றைக்கி வரைக்கும் அந்த ஜாப்பில் நல்லா சூப்பராக இருக்காங்க. அதே போல் அதாவது ஏதாவது ஒரு தொழில் கல்வி படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தேடி வருது, இந்த கடகத்தில் சனி பகவான் இருந்தது அப்படின்னா தேடி வந்ததுன்னா உடனே அதை கேட்ச் பண்ணி உடனே அதை படிச்சீங்கன்னா அதன் மூலமாக உங்கள் லைஃப்பில் சக்ஸஸ் பண்ணலாம். இல்லை அப்படி ஒரு வாய்ப்புகள் வேண்டாம். அதே மாதிரி இன்னொருத்தருக்கு அதே போல் கடகத்தில் சனி பகவான் இருந்தது, அவங்க வந்து கேட்டாங்க. இப்போ நான் சொன்னேன், அவங்க வந்து இல்லை நாங்கள் படித்து முடிச்சுட்டு பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டு அவங்க போய் பிஎட் எம்எட் இந்த மாதிரி பல டிகிரிகள் படித்து நிறைய டாக்டரேட் எல்லாம் பண்ணாங்க. பட் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த வேலை கிடைக்கல. எவ்வளவோ படித்த ஒரு பிரமாதமாக படித்தவங்களுக்கு அந்த வேலை கிடைக்கல. பட் பார்த்தீங்கன்னா சும்மா அளவாக ஒரு +2 முடிச்சுட்டு உடனே இந்த இதுக்கு போனாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து ஜாப் கிடச்சிருச்சு. அந்த மாதிரி திறமை அப்படிங்கிறத விட அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அந்த அதிர்ஷ்டத்துக்கு அதிபதி அந்த அதிர்ஷ்ட தேவதை அப்படிங்கிறது சந்திரன் தான். இந்த அதிர்ஷ்ட தேவதை அப்படிங்கிறது எப்பாச்சும் ஒரு தடவை கதவை தட்டி கூப்பிட்டு கொடுக்கும். அதை கொடுக்கறத உடனடியாக பயன்படுத்திக்கணும். அப்படி பயன்படுத்திக்கிட்டால் தொழில் சார்ந்த விஷயத்தில் அவங்க மிகப்பெரிய வெற்றி அடைப்பாங்க. தொழில் மட்டும் இல்லாமல் அந்த வாய்ப்பை தொழிலை பயன்படுத்தினா வாழ்க்கையில் மற்ற எல்லா விஷயங்களும் அவங்கள தேடி வந்துடும், மேலே மேலே ஜெயிக்கலாம். அதனால் கடகத்தில் சனி பகவான் இருந்ததுன்னா உங்களுக்கு ஒரு தொழில் சார்ந்த தொழில் கல்வி சார்ந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களை தேடி வருது. அதை நீங்கள் அந்த வாய்ப்பை நீங்கள் உடனடியாக அந்த சந்தர்ப்பத்தையும் வாய்ப்பையும் பயன்படுத்தணும். அதே போல் தொழில் தேடி வந்தாலும் சரி, தொழில் சார்ந்த படிப்புகள் உங்களை தேடி வந்தாலும் சரி, அதை உடனடியாக நீங்கள் சூஸ் பண்ணி ஓகேன்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் லைஃப் சூப்பராக இருக்கும், ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் நண்பர்களே.
Astrology ஜோதிட பலன்கள் கூறும் பயிற்சி வகுப்புகள் DVD வடிவில் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே மிக எளிய முறையில் KP ஜோதிடம் துல்லியமாக கற்றுக்கொண்டு பலன்கள் கூறும் வகையில் நேரடி வகுப்புகளின் தொகுப்புகள் அடங்கிய டிவிடியை பெற அணுகவும்.